இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. அருள்மிகு ஸ்ரீ குமரக்கடவுள் என்ற சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் கும்பாபிஷேக விழா. ஆயிரக்கணக்கில் திரண்ட பக்தர்கள். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் தாலுக்கா வடநாடு கிராமம் கருப்பப்பிள்ளை மடத்தில் அமைந்துள்ள முத்தாத்தாள் வேளாத்தாள் நாகாத்தாள் வம்சாவளியினருக்கு தனித்து பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ குமரக்கடவுள் என்ற சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இக்கோயிலில் முப்பதாம் தேதி விநாயகர் வழிபாடு, மகா கணபதி ஹோமம், லட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம், தனபூஜை, வாஸ்து சாந்தி தீபாரதனையுடன் முதலாம் யாகசால பூஜையுடன் துவங்கியது. முப்பத்தோராம் தேதி காலை இரண்டாம் யாக கால பூஜை, மாலை மூன்றாம் யாகசாலை பூஜை, ஒன்றாம் தேதி காலை நான்காம் யாகசாலை பூஜை, கோ பூஜை, மகாபூர்ணகதி தீபாரதனையுடன் புனித நீர் அடங்கிய கணம் புறப்பாடாகி யாகசாலை வலம் வந்தவுடன் திருக்கோவிலை மூன்று முறை வலம் வந்து விமானதளத்தில் இருந்த கோபுரத்தில் வேத விற்பனர்கள் வேத மந்திரம் முழங்க பக்தர்களின் முருகனுக்கு அரோகரா கோஷத்துடன் மகளிரின் குலவை சத்தம், மங்கள மேளம் முழங்க புனித நீர் கும்பத்தில் ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. வந்திருந்த பக்தர்கள் அனைவருக்கும் புனித நீர் தெளிக்கப்பட்டது. கோவிலின் உள்ளே இருந்த மூலவருக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று வந்திருந்த பக்தர்கள் அனைவருக்கும் தீபாரணை காண்பிக்கப்பட்டது. கடந்த மூன்று தினங்களாக கோவில் நிர்வாகத்தார் பால நமச்சிவாயம், சண்முகநாதன், குரு சண்முகநாதன் தலைமையில் மூன்று நேரமும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இன்றும் சிறப்பு அன்னதானம் வழங்கப்பட்டது. வணக்கம்.
இருந்து கலசங்கள் ஐந்து கலசங்கள் புறப்படும். யாகசாலை வலமாக வரும். யாகசாலை வலமாக வந்து உள்ளே கோவிலையும் வலமாக பண்ணிருக்காங்க. அவங்க மட்டும் தயவு செய்து மேல தளத்துக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அதே போல கலசம் முன்னாடி போயிடட்டும். அதுக்கப்புறம் எல்லாரும் தரிசனம் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஒரு புகார் விடயத்தை தரிசனம் செய்தால் தினந்தோறும் ஆலயத்திற்கு சென்று வழிபட்ட புண்ணியம் கிடைக்கும் என்று பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதே போல.
நட்சத்திரம். இந்த ரோகிணி நட்சத்திரத்துல தைப்பூச நன்னாள்ல சுவாமிக்கு கும்பாபிஷேகம் நடக்க போகுது. இன்று முதல் பன்னிரெண்டாம்
கட்டி இந்திரன் தேரார் வீதியில் தேவர்.
தயவு செய்து.
உங்கள் போற்றி போற்றி.
சாமி அவர்கள் கலசம் கொண்டு வரும் பாதையில் யாரும் அமர வேண்டாம் என
அத்தாழியங்கள் கதிராம பெருவாழ்வில் முத்தியே தக்குணநீலா முத்திராமா இதிகாசா.
அவர்கள் யாரும் விமானத்தில் ஏற வேண்டாம் என காவல்துறை மூலியமாக அறிவுறுத்தப்படுகிறது. மற்றும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுமாறு உங்களை காவல்துறை மூலியமாக தயவு செய்து கோபுரத்தின் மேல் யாகசாலையில் இருந்து புனித நீர் எடுத்து வந்து கொண்டிருக்கிறார்கள்.
பொதுமக்களுக்கு காவல்துறையின் அன்பான வேண்டுகோள், தங்களுடைய உடைமைகளையும் நகைகளையும் பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும். வயதான தாய்மார்கள் தங்களுக்கு அருகாமையில் யார்
அண்ணே, கருடன் வரப்ப கொஞ்சம் ட்ரோனை கீழே இறக்குங்க. அண்ணே,
செல்லக்கூடாது. விழா குழுவினர் தவிர யாரும் செல்லக்கூடாது.
பின்னாடி வாங்கினேன், உட்காந்துருக்காங்க.
இந்த சேனலை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள்.